அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி குரு பகவான் மேஷ ராசியை விட்டு ரிஷப ராசிக்கு இடம் பெயர்ந்து செல்லவிருக்கின்றார். பொதுவாக கோச்சாரத்திலே ஒரு ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு குரு வருகின்ற பொழுது அந்த ராசிக்கு குரு பகவான் நன்மையை செய்வார். ஒரு ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு குரு பகவான் வருகின்ற பொழுது அந்த ராசிக்கு குரு பகவான் நன்மையை செய்வார். ஒரு ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு குரு பகவான் வருகின்ற பொழுது அந்த ராசிக்கு குரு பகவான் நன்மையை செய்வார். ஒரு ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு குரு பகவான் வருகின்ற பொழுது அந்த ராசிக்கு குரு பகவான் நன்மையை செய்வார். அந்த வகையிலே மேஷம் ஒரு ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்கு குரு பகவான் வருகின்ற பொழுது அந்த ராசிக்கு நன்மையை செய்வார். அந்த வகையிலே மேஷம், கன்னி, விருச்சிகம், மகரம் மற்றும் கடகம் ஆகிய ராசிகளுக்கு நன்மை செய்யவிருக்கின்றார். என்றாலும் கூட மீன ராசிக்கு குரு பகவான் வரக்கூடிய இடப்பெயர்ச்சியாகி வரக்கூடிய இடம் மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் என்பது உகந்த இடமல்ல என்றாலும் கூட குரு பகவான் குரு பார்க்கில் கோடு புண்ணியம், குரு பார்க்கில் கோடு புண்ணியம் என்ற சொல்லின்படி, என்ற கூற்றின்படி குரு பகவான் பார்க்கக்கூடிய இடங்கள் அந்த ராசிக்கு பொறுத்தமட்டிலே, அந்த இடத்தை பொறுத்தமட்டிலே உள்ள பலாபலன்களை சிறப்பாக செய்து கொடுப்பார் குரு பகவான். இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு வந்து அவர் ஐந்தாம் பார்வையாக பார்க்கக்கூடிய கன்னி ராசி இந்த மீன ராசிக்கு ஏழாம் இடமாகும். அந்த குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ரிஷபராசியிலிருந்து ஏழாம் பார்வையாக பார்க்கக்கூடிய விருச்சிக ராசி மீனராசிக்கு ஒன்பதாம் இடமாகும். அந்த குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ரிஷபராசியிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடிய மகர ராசி மீனராசிக்கு பதினொன்றாம் இடமாகும். ஆகவே இந்த குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதி ரிஷபராசியிலிருந்து பார்க்கக்கூடிய கன்னிராசியும் விருச்சிக ராசியும் மகர ராசியும் இந்த மீன ராசிக்கு சுபஸ்தானங்களாகும். மேலும் இந்த குரு பகவானுக்கு பதினொன்றாம் பார்வை என்ற சூட்சும பார்வை உண்டு. அந்த சூட்சும பார்வையின்படி ரிஷபராசியிலிருந்து குரு பகவான் பதினொன்றாம் இடமாகிய மீனராசியாகிய தன் சொந்த வீட்டையே பார்க்கவிருக்கின்றார். ஆகவே குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய நான்கு வீடுகளை பார்க்கவிருக்கின்றார். அதிலே கன்னிராசியாகி ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே மீனராசிக்கு ஏழாம் இடமாகிய கன்னிராசியை குரு பகவான் பார்ப்பதனாலே இதுவரை திருமணம் ஆகாமல் இருந்தவர்களுக்கு இப்பொழுது திருமணம் நடந்தேறும்.
வீட்டிலே கணவன் மனைவியிடையே இதுவரையிலும் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்து வந்திருந்தால் அந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி இப்பொழுது கருத்து ஒற்றுமை நிலவும். கூட்டாளிகள் நண்பர்களால் இந்த மீனராசி அன்பர்களுக்கு பலவிதமான நன்மைகள் வந்து சேரும். இந்த குரு பகவான் மேசராசியில் ரிஷபராசியிலிருந்து கன்னிராசியை பார்ப்பதனாலே இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியை பார்க்கின்றார். அது மீனராசிக்கு ஒன்பதாம் இடமாகும். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், தந்தை ஸ்தானமாகும். பாக்கியஸ்தானம் பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே ஒரு சுபஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தால் அந்த சுபஸ்தானம் சிறப்பாக நடைபெறும். ஒரு தீய ஸ்தானத்தை குரு பகவான் பார்த்தால் அந்த தீய தீயஸ்தானத்தினால் ஏற்படக்கூடிய தீங்குகள் குறையும், விலகும். அந்த வகையிலே ஏழாம் பார்வை ஏழாம் இடத்தில் கன்னிராசியை குரு பகவான் பார்ப்பதனாலே அந்த ஏழாம் இடம் என்ற சுபஸ்தானத்தினுடைய பலாபலன்கள் சிறப்பாகும். அதுபோல குரு பகவான் மீனராசியினுடைய ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றார். ஒன்பதாம் இடமும் சுப சுபஸ்தானமாகும். அந்த ஒன்பதாம் இடம் என்பது விருச்சிக ராசியை பார்க்கின்றார் குரு பகவான். விருச்சிக ராசி மீனராசிக்கு ஒன்பதாம் இடமாகும். அந்த ஒன்பதாம் இடம் என்ற விருச்சிக ராசி மீனராசிக்கு பாக்கியஸ்தானமாகும். இந்த மீனராசியை சார்ந்த அன்பர்கள் முற்பிறவியிலோ அது இப்பிறவியிலோ கடந்த காலத்திலோ அந்த நிகழ்காலத்திலோ இவர்கள் செய்த நற்காரியங்களுக்கு நற்செயல்களுக்கு கிடைக்க வேண்டியிருந்த கிடைக்காமல் போன சுப பலன்கள் நற்பலன்கள் இப்பொழுது கட்டாயமாக கிடைக்கும். அவர்கள் செய்த நற்காரியங்களுக்கான நற்பலன்கள் இப்பொழுது அள்ளி கொடுப்பார் குரு பகவான். பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே. மேலும் அந்த விருச்சிக ராசி ஒன்பதாம் இடமாகிய விருச்சிக ராசியை பார்ப்பதனாலே இந்த மீனராசி அன்பர்களது தந்தைக்கு சிறப்புகள் சேரும். இதுவரை மனக்கசப்போடு நல் எண்ணம் இல்லாத நட்புணர்வு இல்லாத தந்தைமார்கள் இருந்திருந்தால் இப்பொழுது அந்த தந்தையுடைய அன்பு இவர்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். அந்த தந்தையினுடைய ஆதரவு, ஒத்தாசை, உதவி இவைகளெல்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். மேலும் இவர்களது தந்தையும் பலவிதமான வழிகளிலே முன்னேற்றத்தை காண்டு சிறப்படைவார்கள் மீனராசி அன்பர்களது தந்தைகள் தந்தைமார்கள். மேலும் இந்த குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்க்கின்றார். அது மீனராசி அன்பர்களுக்கு பதினொன்றாம் இடமாகும். அந்த பதினொன்றாம் இடம் என்பது வெற்றி ஸ்தானம், லாபஸ்தானம் மற்றும் மூத்த சகோதரர் ஸ்தானமாகும். ஆகவே மீனராசிக்கு பதினொன்றாம் இடமாகிய மகரத்தை குரு பகவான் பார்ப்பதனாலே இந்த மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த மீனராசி அன்பர்களுக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். அவர்கள் செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் தோல்வியே இல்லாமல் வெற்றி கிடைக்கும். இதுவரையிலும் தோல்வியை சந்தித்திருந்த காரியங்களிலெல்லாம், செயல்களிலெல்லாம் இந்த மீனராசி அன்பர்கள் வெற்றியை காண்பார்கள், வெற்றி அடைவார்கள். மேலும் இவர்கள் செய்யக்கூடிய தொழில், வியாபாரம் எல்லாவற்றிலுமே லாபம் காண்பார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள், அதனால் சம்பள உயர்வு பெறுவார்கள். மேலும் இந்த மீனராசியை சார்ந்த அன்பர்களது மூத்த சகோதரர்கள் அவர்கள் சிறப்படைவார்கள். அவர்கள் உடல் நலம் இல்லாமல் இருந்திருந்தால் இப்பொழுது அவர்களுக்கு உடல் நலம் உண்டாகும், ஆரோக்கியம் உண்டாகும். நோய்கள் இருந்திருந்தால் அவை நீங்கி இப்பொழுது நலம் பெறுவார்கள் மூத்த சகோதரர்கள். மேலும் இவருடன் மீனராசி அன்பர்களோடு கருத்து வேறுபாட்டில் இருந்த அல்லது பகை உணர்வு கொண்டிருந்த மூத்த சகோதரர்கள் எல்லாம் இப்பொழுது அவை எல்லாவற்றையும் மறந்து, பகையை மறந்து, கருத்து வேறுபாடுகளை மறந்து இவர்களோடு நல்லிணக்கத்தோடு நல்லுறவோடு நட்பு பாராட்டி அன்பு பாராட்டுவார்கள். அவர்களுடைய ஆதரவும் நன்மையும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த குரு பகவான் ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினொன்றாம் பார்வையாக, சூட்சும பார்வையாக மீனராசியே பார்க்கின்றார். தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கின்றார். அவர் இந்த குரு பகவான் சுய உணர்வு பாதையை காட்டக்கூடிய உன்னதமான சுபகிரகம். இந்த குரு பகவான் எல்லோருக்கும் நல்வழி காட்டக்கூடிய நல்ல சுபகிரகமாகும். அப்படிப்பட்ட குரு பகவான் பதினொன்றாம் பார்வையாக, சூட்சும பார்வையாக தன் சொந்த வீடாகிய மீனராசியை பார்க்கின்றார். ஆகவே இந்த மீனராசி அன்பர்களுக்கு அவர்கள் காத்து வந்த கண்ணியம், அடக்கம், ஒழுக்கம் இவற்றிற்கெல்லாம் சிறப்புகள் சேரும் இப்பொழுது. அதனால் பலவிதமான ஆதாயங்கள், நன்மைகள், பாராட்டுகள் இவர்களுக்கு கிடைக்கும். சமுதாயத்திலே இவர்களுடைய கண்ணியத்திற்காக பலவிதமான மதிப்பு மரியாதை கிடைக்கும். மேலும் இந்த ராசி என்பது உடல். ஆகவே உடல் உற்சாகம் பெறும். மீன ராசி அன்பர்களுக்கு உடலிலே ஒரு விதமான உற்சாகம் தோன்றும், தெம்பு தோன்றும், தைரியம் பிறக்கும், சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஆர்வம் உண்டாகும், ஒரு தெளிவு உண்டாகும். ஆகவே அவர்களுக்கு கீர்த்தியும் உண்டாகும், புகழும் உண்டாகும், மதிப்பு மரியாதை அதிகமாகும். ஏனென்றால் குரு பகவான் பதினொன்றாம் பார்வையாக, சூட்சும பார்வையாக தனது சொந்த வீட்டையே பார்க்கின்றார் இந்த குரு பகவான் மே மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து. ஆகவே வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி நிகழவிருக்கின்ற இந்த குரு பகவான் குரு பெயர்ச்சியினாலே மீன ராசி அன்பர்களுக்கு மீன ராசிக்கு ஏழாம் இடமாகிய சுபஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமாகிய சுபஸ்தானத்தையும் பதினொன்றாம் இடமாக சுபஸ்தானத்தையும் ராசி என்ற ஒன்றாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கவிருப்பதனாலே இந்த மீன ராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான பலவிதமான நன்மைகளும் சுப பலன்களும் கிடைக்கவிருக்கின்றன. அறிவீர்களாக. ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.